Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் ஜி.யூ.போப் பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர்கள் தலைவர்கள் டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் வந்து நீங்கள் இன்னும் ரெஃபர் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? நம்ம ஸ்டா சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் வைஸாக Tamil line by line questions வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ இயல் வைஸாக வந்து கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க கமெண்டில், எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரிங்களா? இப்போ ரிவிஷன் டைம்ன்றனால டெஸ்ட்டு ரிவிஷன் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து ரெகுலராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோக்குரிய கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். இங்கே ஜி.யூ.போப் பற்றி தான் பார்க்க போகிறோம். பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். ஜி போப்பினுடைய இயற்பெயர் ஜார்ஜ் யூக்ளோ போப். ஜி போப்பினுடைய இயற்பெயர் ஜார்ஜ் யூக்ளோ போப். ஜி.யூ.போப் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபது ஏப்ரல் இருபத்தி நாலு. ஜி.யூ.போப் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபது ஏப்ரல் இருபத்தி நாலு. ஜி.யூ.போப் எங்கு பிறந்தார்? ஆன்சர் பிரான்ஸ் நாட்டின் எட்வர்டு தீவில் வந்து பிறந்திருக்காரு. ஜி.யூ.போப் பிறந்த இடம் பிரான்ஸ் நாட்டினுடைய எட்வர்டு தீவு. ஜி.போப்பினுடைய பெற்றோர் ஜான் போப், கேத்ரின் யுலாஃப். ஜி போப்பினுடைய தமையனார் ஹென்றி. ஜி போப்புக்கு தமிழ் கற்பித்தவர் ராமானுஜ கவிராயர். ஜி போப்புக்கு தமிழ் கற்பித்தவர் ராமானுஜ கவிராயர். ஜி.போப் எத்தனையாவது அகவையில் தமிழகத்தில் சமய பணியாற்ற தேர்ந்தெடுக்கப்பட்டார்? பத்தொன்பதாவது அகவையில். ஜி.போப் தமிழ்நாட்டில் பள்ளி தொடங்கிய இடம் திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டம் சாயர்புரத்தில் எத்தனை ஆண்டுகள் கல்வி பணியும் சமய சமய பணியும் வந்து ஆற்றினார்? ஆன்சர் ஏழு ஆண்டுகள். எந்த ஆண்டு ஜி.போப் திருமணம் செய்து கொண்டார்? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதாம் ஆண்டில் ஜி.போப் திருமணத்திற்கு பிறகு எங்கு சமய பணியாற்றினார்? ஆன்சர் தஞ்சாவூர். புறநானூறு முதலான சங்க நூல்களையும் நன்னூல் முதலான இலக்கணங்களையும் பயின்ற இடம் தஞ்சாவூர். தமிழ்மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை ஆங்கிலத்தில் எழுதிய ஏடுகள் எவை? ஆன்சர் இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு. ஜி.போப் அறநூல்களில் இருந்து ஆய்ந்தெடுத்து தொகுத்த நூல் தமிழ்ச் செய்யுட்கலம்பகம். ஜி.போப் வினாவிடை முறையில் அமைந்த எத்தனை இலக்கண நூல்களை எழுதினார்? ஆன்சர் இரண்டு. தமிழை எளிதில் கற்றுக்கொள்ளும் வகையில் போப் வெளியிட்ட நூல் தமிழ் ஆங்கில அகராதி, ஆங்கில தமிழ் அகராதி. ஜி.போப் உதகமண்டலத்தில் பள்ளி நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு. இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் தமிழ் தெலுங்கு பேராசிரியராக ஜி.போப் பணியாற்றிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரைக்கும் வந்து பணியாற்றியிருக்காரு. மொத்தம் இருபத்தி மூணு ஆண்டுகள் வந்து தமிழ் மற்றும் தெலுங்கு பேராசிரியராக வந்து பணியாற்றியிருக்காரு. எங்கன்னா இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில்.
ஜி.யூ.போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறு. ஜி.யூ.போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறு. திருக்குறளை இயேசுநாதரின் இதய ஒளி, மலை உபதேசத்தின் எதிரொலி என புகழ்ந்தவர் ஜி.யூ.போப். திருக்குறளை இயேசுநாதரின் இதய ஒளி, மலை உபதேசத்தின் எதிரொலி என புகழ்ந்தவர் ஜி.யூ.போப். ஜி.யூ.போப் திருக்குறளை எத்தனை ஆண்டுகள் படித்து அதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார்? ஆன்சர் நாற்பது ஆண்டுகள். ஜி.யூ.போப் எத்தனை ஆண்டுகள் திருக்குறளை ஆங்கிலத்தில் படித்து மொழிபெயர்த்தார்? ஆன்சர் நாற்பது. ஜி.யூ.போப் திருவாசகத்தை எப்போது ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு. ஜி.யூ.போப் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம். ஜி.யூ.போப் இறந்த ஆண்டு இறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிப்ரவரி பதினொன்று. தம் கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என எழுத வேண்டும் என்று கூறியவர் ஜி.யூ.போப். தம் கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என எழுத சொன்னவர் ஜி.யூ.போப். தமிழ் மாணவன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் ஜி.யூ.போப். புறநானூற்றை the four hundred songs of war and wisdom and anthology of poems and classical Tamil the Purananuru என்ற பெயரில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் பேராசிரியர் ஜார்ஜ் எல் ஹார்ட். புறநானூற்றில் சில பாடல்களை extracts from Purananuru and Purapporul Venbamalai என்ற பெயரில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி.யூ.போப். செந்தமிழ் செம்மல் டாக்டர் ஜி.யூ.போப் தென்னிந்தியாவிற்கு வருகை புரிந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தொன்பது. செந்தமிழ் செம்மல் என்று அழைக்கப்பட்டவர் டாக்டர் ஜி.யூ.போப். இவர் தென்னிந்தியாவிற்கு வருகை புரிந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தொன்பது. ஜி.யூ.போப் முதன் முதலில் தமிழில் சொற்பொழிவாற்றிய இடம் சாந்தோம் பகுதி. ஜி.யூ.போப் முதன் முதலில் தமிழில் சொற்பொழிவாற்றிய இடம் சாந்தோம். ஜி.யூ.போப் எந்த ஊரில் வாழ்ந்தபோது தமிழ் இலக்கண இலக்கியங்களை தெளிவுற அறிந்தார்? ஆன்சர் தஞ்சாவூர். ஜி.யூ.போப் எந்த ஊரில் வாழ்ந்தபோது தமிழ் இலக்கண இலக்கியங்களை தெளிவுற அறிந்தார்? ஆன்சர் தஞ்சாவூர். ஜி.யூ.போப் ஐரோப்பியர் தமிழ் மொழியை கற்றுக்கொள்ள எழுதிய நூல் தமிழ் ஹேண்ட்புக். ஆங்கில மொழியில் எழுதப்பெற்றிருந்த தமிழ்நாட்டு வரலாற்றை தமிழில் எழுதி பதிப்பித்தவர் ஜி.யூ.போப். கண்ணல் பொருள் தரும் நீ ஓர் பூக்காடு, நானேயோர் தும்பி, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று ஜி.யூ.போப்பை புகழ்ந்தவர் பாரதிதாசன். திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததற்காக ராயல் ஆஸ்லிக் சொசைட்டி தங்க பதக்கத்தினையும் வேத சாஸ்திரி என்ற பட்டத்தையும் யாருக்கு வழங்கியது?
ஆன்சர் ஜி.யூ.போப்புக்கு. திருவாசகத்தை எதற்காக வழங்கப்பட்டதுன்னா திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததற்காக ராயல் ஆஸ்லிக் சொசைட்டி தங்க பதக்கத்தினையும் வேத சாஸ்திரி என்ற பட்டத்தையும் யாருக்கு வழங்கியது? ஆன்சர் ஜி.யூ.போப். பள்ளி குழந்தைகளுக்கு புரியும் வகையில் வினாவிடை முறையில் இரண்டு இலக்கண நூல்களை எழுதியவர் ஜி.யூ.போப். பள்ளி குழந்தைகளுக்கு புரியும் வகையில் வினாவிடை முறையில் இலக்கண நூலை எழுதியவர், ரெண்டு இலக்கண நூல் வந்து எழுதியிருக்காரு ஜி.யூ.போப். திருவாசகத்தின் பக்தி சுவை இவரது ஆன்மாவை ஈர்த்தது எழுமை உருக்கும் பாடல்கள் என்று திருவாசகத்தை பற்றி கூறியவர் ஜி.யூ.போப். இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் ஜி.யூ.போப் பற்றி தான் நம்ம பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர்கள் டாப்பிக்கில் இருக்க ஒவ்வொரு கவிஞருடைய பாயிண்ட்ஸுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து சிக்ஸ்த்து தமிழ் கொடுங்க, ஜிகே கொஸ்டின்ஸ் கொடுங்க அப்படின்னு வந்து கேட்குறீங்க. ஸோ நம்ம சேனல் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டோம். சரிங்களா? ஸோ அது இல்லாமல் ஸ்டாண்டர்ட் வைஸாகவும் லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ சிக்ஸ்த் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிக்ஸ்த்து ஃபுல்லாக மொத்தம் வந்து பத்து ஏழு ஒன்பது ஏழு இருக்குதுன்னா ஸோ அந்த மூணு டேர்மே சேர்த்து ஒரு வீடியோ வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி seventh, eighth, ninth, tenth, eleventh, twelfth வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சரிங்களா? இப்போ ரிவிஷன் டைம் அப்படின்னு சொன்னால ரிவிஷன் கொஸ்டின்ஸ், டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். அது மாதிரி இலக்கண பகுதி வந்து கேட்குறீங்க. ஸோ இலக்கண பகுதியுமே வந்து நம்ம ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரிங்களா? இலக்கணத்தில் வந்து ஷார்ட்கட்டு எப்படி is use பண்ணி நம்ம ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்கிறது அப்படின்றதும் நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. நம்ம தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கிறோம், புரிஞ்சுட்டு நான் இலக்கணம் வந்து நான் படிக்கிறேன்றவங்களுக்காக வீடியோஸும் நம்ம சேனலில் இருக்குது. சரிங்களா? ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் சர்ச் பண்ணி படிச்சுக்கோங்க. ஜிகேலுமே பார்த்தீங்கன்னா சிலபஸ் பேசிக்காக இருக்க எல்லா லெசன்ஸுமே லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்லாம் நம்ம கவர் பண்ணிட்டோம். ஸோ அதுவும் நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். சரிங்களா? இப்போ படிச்சிட்டிங்கன்னா ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கு இனி வர ரிவிஷன் வீடியோஸை ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.